கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டு நண்பர்கள் காடுகளை சுற்றி பார்க்க கையிலே பாதுகாப்புக்கான துப்பாக்கிகளோடு நடந்து சென்றார்கள். எந்த மிருகத்தையும் நாம் தாக்கிவிடக்கூடாது, நாம் அவைகளை தொலைவில் நின்று போட்டோ எடுத்துக்கொண்டு வர வேண்டும். ஒருவேளை நம்மை எந்த மிருகமாவது தாக்க நேரிட்டால் இந்த துப்பாக்கியை மேல் நோக்கி சுட்டு அவைகளை அச்சுறுத்தி தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று அவர்கள் திட்டம் வகுத்திருந்தார்கள். ஒரு அடர்ந்த காற்றுக்குள்ளே செல்லும் போது அங்கே பாதை ஓரமாக ஒரு பழுப்பு நிற பெரிய கரடி ஏதோ ஒரு மிருகத்தின் மிச்ச சொச்சங்களை தின்று கொண்டிருந்தது. இவர்கள் நடந்து வருவதை பார்த்தவுடனே அது தின்பதை நிறுத்திவிட்டு இவர்களை நோக்கி நடக்க ஆரம்பித்தது. அப்பொழுது ஒருவன் உடனடியாக தன்னுடைய ஷூவை சரி செய்து கொண்டு ஓடுவதற்கு ஆயத்தமானான். உடனே மற்றவன் அவனை பார்த்து, முட்டாளே, கரடி நம்மை விட வேகமாக ஓடும், நீ அதை விட வேகமாக ஓடி தப்பிக்க முடியாது, எனவே நீ ஓடுவதற்கு ஆயத்தமாவது மதியீனமானது என்று சொன்னான். அப்பொழுது அவன் சொன்னான், நான் கரடியை விட அதிக வேகமாக ஓட முடியாது, அது எனக்கு தெரியும், ஆனால் உன்னை விட அதிக வேகமாக ஓடுவேன் என்று சொன்னான். அப்படியானால் நான் ஓடி தப்பித்துக் கொள்வேன், நீ கரடியை சமாளி என்று அர்த்தம். அப்படியே அவன் ஓடிவிட்டான். அப்பொழுது கரடி நெருங்கி வந்ததும் இவன் தன்னுடைய துப்பாக்கியிலிருந்து மேல் நோக்கி ஒரு குண்டு சுட்டான். அந்த சத்தத்தை கேட்டு கரடி பயந்து பின்வாங்கி சென்று விட்டது. ஓடினவன் திரும்பி வந்தான். இவன் அவனிடத்திலே, ஒரு ஆபத்து வரும்போது எப்படி நட்பை கைவிட்டு விட்டு ஓடி விடுகிறாய் துரோகி என்று சொன்னான். உடனே அவன் சொன்னான், அப்படி நினைக்காதே, நீ ஒரு ஆபத்தை தனியாக எப்படி எதிர்கொள்கிறாய் என்பதை நான் உனக்கு பயிற்றுவிப்பதற்காக அப்படி ஓடி சென்றேன். உன்னிடத்திலும் துப்பாக்கி இருக்கிறது, நீ ஏன் பயப்பட வேண்டும் என்று சொன்னான். நாம் அநேக சமயங்கள்ல மனிதர்களுடைய நட்பு சாதாரண நிலையில் நன்றாக இருக்கிறது. ஆனால் ஆபத்து ஏற்படும் போது அவர்கள் நண்பர்களை கைவிட்டு விடுகிறார்கள். நட்பு அநேக சமயங்கள்ல சோதனைக்குள்ளாகும் போது முறிந்து போகிறது. ஆனால் வாழ்நாள் முழுவதும் நம்மை கரம் பிடித்து காத்து வழிநடத்துகிற ஒருவருடைய நட்பு மட்டும்தான் என்றென்றைக்கும் நம்மோடு இருக்கும். ஆம், தாவீது தேவனை தனக்கு துணையாக கொண்டான். அவருடைய அனாதி சிநேகத்திலே மகிழ்ந்திருந்தான். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் சிநேகித்தார். அவருடைய சிநேகம் மட்டும் என்றென்றைக்கும் மாறாமல் கடைசி வரை நீடித்திருக்கிறது. எரேமியா 31:3, அனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்துக் கொள்ளுகிறேன்.
ஏசாயா 41:10, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். நாம் கர்த்தருடைய பலத்த கரத்துக்குள்ளே நாம் அடங்கி இருக்கும்போது, அவருடைய நட்பில் களி கூறும் போது நமக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் நம்மை கைவிடாதவர், கைவிட அவசியம் இல்லாதவர் ஒருவர் உண்டென்றால் அது தேவன் ஒருவரே. மனுஷர்களுடைய நட்பு முறிந்து போகும். மனுஷர்கள் உதவி செய்வார்கள் என்று எதிர்பார்த்து அநேக முறை ஏமாந்து போகின்றோம். மனிதர்கள் பலவீனர்கள். ஆனால் கர்த்தர் நமக்கு சகாயராய் இருக்கும்போது அவருடைய நட்பு என்றென்றைக்கும் மாறாது என்பதால் அவருடைய கரத்துக்குள்ளே அடங்கியிருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமென்.